முதலில் யோக மார்க்கம் அப்படின்றதுல பார்த்தோம்னா, நம்மளுடைய மூச்சில் இடகலை பின்கலை அப்படின்னு இரண்டு விதமான நாடிகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. வலதுபுறமாக இருக்கிற மூச்சு விடுறத பின்கலைன்னும், இடது பக்க நாசி வழியாக மூச்சு விடுறது இடகலை அப்படின்னு சொல்கிறோம். இது நம்மளுடைய பிராணாயாமம் செய்யும்போது நம்மளுடைய 7 சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணி நம்மளுடைய 6வது சக்கரமான ஆக்ஞா துரிய நிலைக்கு மேலே போகும்போது இந்த ஒரு நிலைக்கு போவோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நிறையா அதை பற்றி நிறையா சொல்லுவாங்க. நம்மளுடைய மூளையின் அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, இடது மூளை வலது மூளை.